அனைவருக்கும் வணக்கம். ஐயா மு ராமசாமி அவர்கள் எழுதிய இந்த வைக்கம் நாடகம் குறித்தும் அதன் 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 சார்ந்த கட்டுரைகள் குறித்தும் வைக்கம் என்ற இந்த தலைப்பில் நூலை வெளியிட்டிருக்கிற முன்னாள் தலைமைச் செயலாளர் ஐயா கோ பாலச்சந்திரன் அவர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கிற பேராசிரியர் ஆசிரியர் அலுவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு வந்து இந்த வைக்கம் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இதை இந்த விழாவை அனைத்து கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் கொண்டாட வேண்டும் என்று உயர்கல்வித்துறை செயலர் கடிதம் அனுப்பிய பிறகு நமது கல்லூரியில் இந்த வைக்கம் போராட்டம் குறித்த நாடகத்தை நடத்தலாம் என்று நானும் துணை முதல்வர் க கபிலன் அவர்களும் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் ஐயாவை நாங்கள் தற்செயலாக சந்தித்தோம். அப்பொழுது கபிலனுக்கு தெரியாது எனக்கு ஐயா ஃப்ரெண்டுன்னு. கபிலனுக்கு ஐயாவை மட்டும் தான் தெரியும்னு நினச்சி கூப்பிட்டு போகிறாரு பார்க்கறதுக்கு. ஐயா என்னங்கய்யா எப்படி இருக்கீங்கன்னு என்னைய பார்த்து கேட்குறாரு. என்னய்யா உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமாங்கய்யா? ஆமாங்கய்யா. அப்போ ஐயாட்ட சொன்ன இந்த மாதிரி இந்த நாடகத்தை வந்து நம்ம கல்லூரியில் போடணுமையா அப்படின்னு சொன்னப்போ, ஐயா என்னங்கய்யா அப்படி சொல்கிறீங்க, சின்ன வயசு ஆளுகளாக இருக்கீங்க, நிறைய நெருக்கடி வருமாங்கய்யா? வரட்டும்ங்கய்யா. பிரின்சிபல் பதவியை விட்டு போக வேண்டியது கூட வருமையா? பரவாயில்லைங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நாடகத்தை போட்டுதான் போவோம் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் ஐயா வந்து மிக கடுமையாக உழைத்து எங்களோட ஒரு முப்பத்தைந்து மாணவ மாணவிகளை வைத்து இந்த நாடகத்தை எழுதி, இது முதல்ல அந்த அதிகமானோட அந்த இதெல்லாம் படிச்சுட்டு அவர் ஏற்கனவே வைக்கத்துக்கு போயிட்டு வந்துட்டார். போயிட்டு வந்து தான் எங்கள் பிள்ளைகளை இங்கே உட்கார வச்சு முத முதல்ல ஒரு கூட்டம் போட்டு ஒரு ஐயாவோட நண்பர்லாம் வர சொல்லி இந்த இதை நாடகமாக எப்படி கொண்டு வர்றதுன்னு அவரோட அந்த டெக்ஸ்ட்டை வந்து ஒரு இருபது நாள் வாசித்தாங்க. வாசித்து அதுக்கப்புறம் அது நாடகமாக மாறிச்சு. நாடகமாக மாறின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் சிரமப்பட்டு ஒரு பாதியில் ஐயா நாடகத்தை விட்டுற மனநிலைக்கு போயிட்டார். இந்த பிள்ளைகளை வச்சு நடத்த முடியாது, அது பரவாயில்ல, எல்டிசி பரவாயில்ல, வசதியான காலேஜ், பிள்ளைங்க சொன்னபடி கேட்டுச்சு, இது ஒன்று காலையில் வருது, ஒன்று சாயந்தரம் வருது, ஒன்று வரவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு வெறுப்பில் ஒரு கட்டுரையை எழுதிட்டார். அப்புறம் அந்த கட்டுரையில் ரொம்ப முக்கியமாக குறிப்பிட்டார், அது முக்கியம் இல்லை, பெரிய கல்லூரிகளில் வசதியான கல்லூரிகளில் நாடகம் பண்ணுறது எனக்கு பெரிய சவ சவால் கிடையாது. இது போன்ற ஏழை எளிய மாணவர்கள் படிக்கிற மாலை நேரத்தில் வேலைக்கு போயிட்டு அல்லது காலையில் வேலைக்கு போயிட்டு அடுத்த ஷிஃப்டில் வந்து படிச்சுட்டு இருக்கிற தன் சொந்த உழைப்பில் படிக்கிற மாணவர்களை வைத்து நாடகம் பண்ணுறது எவ்வளோ சிரமம், அதே மாதிரி மாணவர்கள்ட்ட எவ்வளோ சிரமம் இருக்குன்றதெல்லாம் ஒரு கட்டுரையாக வந்தது. இப்படி இருக்கும்போது நாடகம் ஒரு முழு வடிவம் பெற்று நடத்துவதற்கு நிறைய தடைகள் வந்து அதை மீறி நம்ம ராஜாமுத்தியாவிலே நடத்தினோம். நீங்கள் இப்போ நாடகம் போகும்போது ஒளியும் ஒளியும்லாம் இல்லை, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு ஐநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட சினிமா மாதிரி இருந்தது அது. மதுரை நகரத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பேர் அந்த நாடகத்தை இரண்டு காட்சிகளை நேரில் பார்த்தார்கள். அதில் ஒரு நாள் நைட் ஐயா ஒரு கட்டுரை அனுப்பியிருந்தார். நான் தொடர்ந்து பெரியார் குறித்து வைக்கம் குறித்து வாசிச்சுட்டு இருக்கும்போது ஐயாட்ட சொன்னேன், நாடகத்தை பார்த்துட்டு, ஐயா இந்த எவ்வளவு கட்டுரைகள் வருது, எவ்வளவு ஆய்வு நூல்கள் வருது, எல்லாத்தையும் படித்த பிறகு பார்த்தா வைக்கம் நாடகத்தில் அது அத்தனையுமே வந்திருக்கு. ஒரு சதம் பிஸ்திர் இல்லை, பொய் இல்லை, கூடலை, குறையில்லை. அப்படி ஒரு நிகழ்வாக அந்த நாடகம் வந்திருக்கியா அப்படின்னு சொன்னேன். அந்த நாடகத்தை ஐயா முழுசாக எழுதியிருந்தார். அது சேர்ந்து மூன்று கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. நாடகம் உருவான விதம் குறித்து இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு. எல்லாற்றுக்கும் மேல் இந்த நாடகத்தை இந்த கல்லூரியில் எங்கள் மாணவர்கள் மாணவிகளை வைத்து நடத்தியதன் மூலமும், இந்த நூல்கள் வெளியிட்டு இந்த வெளியீட்டேந்தல் நிகழ்வை எங்கள் கல்லூரியில் நடத்தியதன் மூலமும் எங்கள் கல்லூரிக்கு பெருமை சேர்த்து தந்த ஐயா மூருசாமி அவர்களுக்கு எங்கள் கல்லூரி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.